இன்னைக்கு இந்தியா நேஷனல் மேத்தமெட்டிக்ஸ் டேவை செலிப்ரேட் பண்ணுறோம். இது சீனிவாச ராமானுஜம் அவர்களுடைய பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணக்கூடிய ஒரு கான்செப்ட் தான். இவர் ஒரு அல்டிமேட்டான ஒரு கணித மேதை தான். ஏன்னா இவர் ஈரோட்டில் பிறந்த இந்த பர்சன் தன்னுடைய வாழ்நாளில் எப்படியாவது ஒரு பெரிய லெவலில் நிறைய விஷயங்களை அச்சீவ் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணினே இருந்தார். அதன் மூலமாக வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களெல்லாம் தொடர்பு கொண்டு, ஐரோப்பாவில் இருக்கவங்களாம் தொடர்பு கொண்டு இந்த மாதிரி அவங்களுடைய சமன்பாடுகள், ஈக்குவேஷன்ஸ் இது எல்லாத்தையும் அனுப்பி பார்க்குறாரு. ஆனால் அவங்க என்ன சொல்லிட்டாங்க, சிம்பிளாக இது வந்து யூலரினுடைய தேற்றம் மாதிரி இருக்குது, உங்களுக்கு நிறைய பிழைகள்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய சமயம் வந்து அதை நிராகரிச்சுட்டே இருந்தாங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அவர் இங்கேருந்து இங்கிலாந்துக்கு போகிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில். அதுக்கப்புறம் அங்கே நிறைய விஷயங்களை கண்டுபிடிக்கிறாரு. நிறைய இடங்கள்ல அவருடைய சமன்பாடுகள், அந்த தியரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர யூஸ்ஃபுல்லாக அமையுது. இந்த number theory, infinity series, continuous ஃப்ராக்ஷன்ஸ்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள்ல அவருடைய சாதனைகள்ன்றது அப்படி தொடர்ந்து போயினே இருக்குது. அதில் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா அந்த பை சம்மந்தப்பட்ட, அந்த பை அப்படின்னா அந்த த்ரீ பாயிண்ட் ஒன் ஃபோர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க கணிதத்தில், இது சம்மந்தப்பட்ட அவருடைய தியரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு மைல் ஸ்டோனாகவே அமைஞ்சிருச்சு அந்த கணிதத்தில். ரொம்ப குறுகிய காலம் தான் வாழ்ந்தார், முப்பத்தி ரெண்டு வயசில் இறந்துட்டாரு. ஆனால் அவருடைய வாழ்நாளிலே கிட்டத்தட்ட மூவாயிரத்தி தொள்ளாயிரம் சம